விருப்பம் போல் திருமணம் நடைபெற அதற்கான மந்திரங்கள் கீழே தரப்படும். அதற்றை பிரதி செய்து மனனம் செய்து கொள்க. ஓம் ஜம் கிரிம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கம முகஸ்காயம் மவம்சம் ஆக்ரிஷ்யம் ஸ்வாஹா. இதற்கான செய்முறை: வெள்ளிக்கிழமை அந்தி நேரத்தில் நீராடி பரிசுத்த ஆடை அணிந்து முறைப்படி அனுஷ்டானங்களை முடித்து கொள்ள வேண்டும். பின்பு அறையை தூய்மையாக பெருக்கி மெழுகி கோலமிட வேண்டும். திருவிளக்கு ஏற்றி வைத்து அதற்கு மலர் சூட்டி மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். பொங்கல் வடை படைத்து தூப தீபம் காண்பித்து மேற்சொன்ன மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உருவேற்றி கொண்டு உச்சாரணம் செய்ய வேண்டும். பின்பு பூஜையில் வைக்கப்பட்ட திருநீறு குங்குமத்தை பலனடைய வரும் ஆண் அல்லது பெண்ணுக்கு அளித்து அதில் ஒரு சிட்டிகை வாயிலிட்டு நெற்றிக்கும் இட்டுக் கொள்க.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.